வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூற்றி ஏழாவது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட ஆறாவது குறளை பார்க்கலாம். புகழ் இன்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என் மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. இன்னொரு தடவை, புகழ் இன்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என் மற்று இகழ்வார்பின் சென்று தலை. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தங்க தன்னை அவமதிக்கிறவங்க பின்னாடி போய் நிற்கிறாங்க அப்படின்னா, பின்னாடி போய் நிற்கிறதுனா என்னன்னா அவங்களோட உதவியை நாடி நிற்கிறாங்க அப்படின்றப்போ அவனுக்கு அந்த ஒரு செயல் இந்த உலகத்தில் எந்த ஒரு புகழையுமே தராது. அதே மாதிரி அவனுக்கு சொர்க்கத்தில் தேவர்களிடத்துல இடமும் கிடைக்காது. அப்போது இந்த மாதிரியான செயல்களால் அவனுக்கு தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு இந்த குறளில் கேட்குறாங்க. இந்த அதிகாரத்தோட ஏழாவது குறள், ஒட்டார் பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. இன்னொரு தடவை, ஒட்டார் பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தன் தன்னை பற்றி பின்னாடி பேசுகிறான், தன்னை இகழ்ச்சியாக நடத்துகிறான், ரொம்ப தாழ்வாக பேசுகிறான் அப்படின்றப்போ அவன் பின்னாடி போயிட்டு ஒரு பொருள் ஒரு செல்வத்தை சம்பாதிக்கிறதுக்காக அவன் பின்னாடி நாடி நிற்கிறது அந்த ஒரு செயல்னால உயிர் வாழ்வதை காட்டிலும் எது நல்லது அப்படின்னா, அவன் இருக்கிற தாழ்ந்த நிலையிலே இருந்து இறந்துட்டான் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றது நல்ல விஷயம்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட எட்டாவது குறள், மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடு அழிய வந்த இடத்து. இன்னொரு தடவை, மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடு அழிய வந்த இடத்து. இதோட பொருள் என்னன்னா, உயர்குடியில பிறந்தவங்களோட வலிமை எது அப்படின்னு பார்த்தா அவங்களோட மானம். அந்த மானமே அழியுது, அது அழிய போகிற நிலை வந்துருச்சு அப்படின்றதப்போ அதை காப்பாத்திக்கிறதுக்காக இறந்து போகிறத விட்டுட்டு பயனே இல்லாத இந்த உடம்பை காப்பாத்துறதுனால என்ன ஒரு பயன் கிடைக்க போகுது, அது இறக்காம இருக்கிறதுக்கு மருந்தாவா இருக்க போகுது அப்படின்னு இந்த குறள்ல கேட்குறாங்க. இந்த அதிகாரத்தோட ஒன்பதாவது குறள், மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இன்னொரு தடவை, மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இதோட பொருள், கவரிமானோட இயல்புலேயே அதுக்கு நிறைய முடிகள் இருக்கும் உடம்புல. அந்த மாதிரி முடிகளில் ஒரு முடி உதிர்ந்தா கூட அந்த கவரிமான் தன்னோட உயிரை விட்டுடும்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி மானமுடையவர்கள், மானத்தை பெருசாக நினைக்கிறவங்க அவங்களோட மானம் அழிய போகுது அப்படின்னு ஒரு நிலை வந்தால் அதனை தாங்கிக்கவே மாட்டாங்களாம். அதுக்கு இறந்து போகிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுவாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. இன்னொரு தடவை, இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. இதோட பொருள் என்னன்னா, நமக்கு ஒரு இழிவு வருது, நமக்கு ஒரு தாழ்ந்த நிலை வரப்போகுது, நம்மளோட மானம் போக போகுது அப்படின்ற ஒரு நிலை வரும்போது நம்மளோட உயிரை விட மானத்தை பெருசா கது கருதி உயிரை துறக்கிறது, அந்த மாதிரியான மானமுடையவர்களோட புகழை என்றைக்குமே இந்த உலகத்தார் மறக்காம அவங்கள எப்பவுமே வணங்கி போற்றுவாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம். நன்றி.